வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 6வது பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பரணர் என்ற புலவரால் பாடப்பட்ட பாடல். குறிஞ்சி திணை சார்ந்த பாடல். குறிஞ்சி என்றாலே நமக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும். ஆக அங்கே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் இந்த பகுதியில் புலவர் பரணர் குறிப்பிட்டிருக்கிறார். முதல்ல அந்த பாடல் எழுந்த சூழல் என்ன, அந்த பாடலை யார் பாடுறா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் தலைவனுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போது அந்த தலைவன் பேசுகிறான் என்றால் அதற்கு என்ன சூழல் அங்கே நடந்துச்சு, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைவன் இரவு நேரத்தில் தலைவியை சந்திக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் தலைவி அங்கே வந்து சேரலை. இதனால் தலைவனால் தாங்கிக் கொள்ள முடியலை. எப்போவுமே அந்த குறித்த இடத்துல தலைவி வந்துடுவா அந்த இரவு நேரத்தில் தலைவனை சந்திக்க. ஆனால் அந்த நாள் வரவில்லை. அதனால் அவனுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. அப்போ பகல் நேரத்துலையும் தலைவியை தேடுகிறான். தலைவி எங்குமே தென்படலை. அப்போ தலைவியினுடைய நெருங்கிய தோழியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அந்த தலைவனுக்கு கிடைக்குது. அப்போ அந்த நேரத்தில் தோழி ஒரு புறத்தில் இருக்கிறாள். இந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்வது போல, அதாவது தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல அவன் பேச ஆரம்பிக்கிறான். தனக்குத்தானே அப்படியே வாய் விட்டு பேசுகிறான். அப்போ அது எதற்காக அப்படின்னா, அந்த தலைவியினுடைய தோழி காதில் விழுகட்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட பேச ஆரம்பிக்கிறான். அப்போ இப்படி பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தலைவனுடைய மனநிலை என்ன, அவன் எப்படிப்பட்ட வருத்தத்தில் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த தோழியானவள் தலைவி கிட்ட போய் சொல்லி அந்த தலைவியை தலைவனை சந்திக்க செய்து விடுவாள். அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட அந்த தலைவன் பாட ஆரம்பிக்கிறான். இப்படியாக அந்த இரவு நேரத்தில் தலைவியை சந்திக்க முடியாமல் வருத்தப்பட்ட அந்த தலைவன் அந்த ஒரு பகல் நேரத்தில் தலைவியினுடைய தோழி கேட்கும்படி தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்வது போல, அதாவது தன்னுடைய மனத்திற்கு சொல்வது போல அந்த தோழி கேட்கும்படி சொல்லியதுதான் இந்த பாடல். பாடலை பார்க்கலாம். நீர் வளர் ஆம்பல் தூம்புடை திரள்காள் என்று இந்த பாடல் தொடங்குது. இந்த பாடல் மொத்தம் 11 வரிகளில் அடிகளில் அமைஞ்சிருக்கு. நம்ம அதை அடின்னு தான் சொல்லணும். இப்போ செய்யுள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செய்யுள் அப்படிங்கும்போது அடின்னு சொல்லணும். இப்போ ஒரே நடை சிறுகதை எல்லாம் வரும்போது அதில் எல்லாம் வரின்னு சொல்லணும். இப்போ அந்த வகையில் இந்த பாடல் 11 அடிகள் கொண்டது. இப்போ பாட்டினுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். நீர்வளர் ஆம்பல் தூம்புடை திரள்கால், அதாவது நீரிலே வளரக்கூடிய ஆம்பல் பூ, அதான் நீர் வளர் ஆம்பல். இந்த ஆம்பல் அப்படிங்கிற அந்த பூவானது நீரிலே மலரக்கூடிய ஒரு பூ. எப்படி இந்த தாமரை பூவெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நீரில் வளருது இல்லையா, அப்போ அது மாதிரியானதான் இந்த ஆம்பல் அப்படிங்கிற அந்த பூவும். அந்த ஆம்பல் பூவினுடைய தூம்புடை திரள்கால், அந்த அதனுடைய கால் பகுதி, அதாவது அந்த ஆம்பல் பூ இருக்கும் இல்லையா, அந்த ஆம்பல் பூவினுடைய தண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளுக்குள்ள துளையுடையது மாதிரி இருக்குமா, ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்குமா. அப்போது நீரிலே வளரக்கூடியது அந்த ஆம்பல் பூ. அந்த ஆம்பல் பூவினுடைய அந்த தண்டு பகுதி, அந்த ஆம்பல் பூ தண்டில் தான் இருக்கும். அந்த தண்டு பகுதி எப்படி இருக்குன்னா உள்பகுதி பார்த்தீங்கன்னா துளையிட்டது போல் இருக்குமா. உள்பகுதி நம்ம ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். இந்த பப்பாளி குழல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, அப்போ அந்த மாதிரியான தண்டு உடையதாக இருக்கும். அப்போது அதை உரித்தது போல அந்த தூம்புடை திரள்கால் நார் உரித்தன்ன. அந்த அப்போ ஆம்பல் பூ, அந்த ஆம்பல் பூவினுடைய அந்த தண்டு, அந்த அந்த உள்துளை இருக்கக்கூடிய தண்டு இருக்கும். அந்த தண்டில் நாரை உரிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரியான மதன் இல் மாமை, அதாவது அது மாதிரியான பசலை படர்ந்த மாமை நிறமுடையவள். பசலை படர்ந்த மாமை நிறம் அப்படின்னா ஒரு இந்த மாந்தளிர் இருக்கும் இல்லையா, அது மாதிரியான நிறம். அதப்போ அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீரில் வளர்ந்திருக்கக்கூடியது ஆம்பல் பூ. அந்த ஆம்பல் பூவினுடைய தண்டு துளையுடையதாக இருக்கும். அந்த தண்டை உரிச்சா ஒரு நிறம் வரும் இல்லையா, அது மாதிரியான ஒரு நிறம் பொருந்தியவள் யார் அப்படின்னா இந்த தலைவி அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்கிறான். அடுத்து சொல்றாங்க பாருங்களேன், குவளை அன்ன ஏந்து எழில் மலைக்கண். அவளுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தலைவியினுடைய கண்கள் அப்படியே குவளை பூ மாதிரி இருக்குமா, அது மாதிரியான கண்களை உடையவள். எழில் மலைக்கண், அது மாதிரி அழகான கண்களை உடையவள்னு சொல்றான் அந்த தலைவன். அடுத்து பாருங்களேன், திதலை அல்குல். அவருடைய அல்குல் அப்படிங்கிறது பொதுவாக இடுப்பு பகுதியை தான் சொல்லுவாங்க. இடுப்பு பகுதி அந்த அது சார்ந்த பகுதியை சொல்லுவாங்க. அது வந்து திதலை கொண்டதாக இருக்கிறது. திதலை என்றால் தேமல் கொண்டது என்று சொல்கிறான். அப்போது அந்த தலைவியினுடைய அந்த உடலை பற்றி சொல்கிறான். அப்போ அவளுடைய நிறம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, நீரில் வளரக்கூடிய அந்த ஆம்பல் பூவினுடைய அந்த தண்டு, அந்த உள்துளையுடைய தண்டை உரிச்சா, அதனுடைய நாரை உரிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரியான நிறம் கொண்டவள் அவள், அந்த தலைவி. அது மட்டும் இல்லாமல் அவளுடைய கண்கள் எப்படி இருக்குன்னா குவளை பூக்கள் மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய அந்த வயிற்று பகுதி, அடிவயிற்று பகுதி எப்படி இருக்குன்னா அப்படியே தேமல் படர்ந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவள் பெருந்தோள் உடையவள், பெரிய தோளை உடையவளாக இருக்கிறாள். அடுத்து சொல்றாங்க பாருங்களேன், குறுமகள், நல்ல இளமைத்தன்மை கொண்டவளாகவும் இருக்கிறாள். அவளிடத்துல, அப்படிப்பட்ட அந்த தலைவி இடத்துல எய்த சென்று செப்புனர் பிறனே, அவளை அடைந்து அவகிட்ட போய் என்னுடைய வருகையை சொன்னான். அப்படி யாராவது எனக்கு கிடைச்சாங்கன்னா, அந்த தோழியை தான் அவன் நாசுக்கா குறிப்பிடுறான். அப்போ தோழி தான் போய் சொல்லணும். ஆனால் அவனால் நேரடியாக கேட்க முடியல. எய்தர் சென்று செப்புனர் பிறனே, அவகிட்ட போய் இந்த மாதிரி தலைவியை பிரிஞ்சதுனால நான் ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த தகவலை செப்புனர் சொல்லக்கூடியவங்க அப்படிப்பட்டவர்களை பெற்றார். இவர் யார் என்குவள் அல்லல், யார் இவங்க எனக்கு சொல்றதுக்குனால அவ கேட்க மாட்டான், அந்த தலைவி கேட்க மாட்டாள், அந்த தலைவி அதெல்லாம் கேட்க மாட்டா. அப்போ அந்த இளமை பொருந்தியவள் அத்தகைய தலைவி கிட்ட போய் என்னுடைய வருகை, நான் அப்படி வந்துட்டு போனேன், தலைவியை சந்திக்கிறதுக்காக நான் அந்த இரவு நேரத்தில் வந்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னால் அவரை பார்த்து இவர் யாருன்னு அவெல்லாம் கேட்க மாட்டான். அடுத்து சொல்றாங்க பாருங்களேன், முனா அது அத்த குமிழின் கொடுமூக்கு விளைகனி எரிமடமார்க்கு வளர்ச்சியாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிஞ்சி நிலப்பகுதி, அந்த குறிஞ்சி நிலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வழியில் குமிழ மரம் இருக்கும். அந்த குமிழ மரத்துடைய பழங்கள் பார்த்தீங்கன்னா வளைந்த மூக்கு மாதிரி இருக்கும். அந்த அந்த பழத்தை தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த மடமான், மடமான்னா அந்த இளமைத்தன்மை பொருந்திய அந்த மானுக்கு உணவாகும். அப்படிப்பட்டதுதான் வல்வில் ஓரி காணம். அந்த வல்வில் ஓரி, ஓரிங்கிறவன் ஒரு குறுநில மன்னன், ஒரு கடையில் வள்ளல்கள் அவனும் ஒருத்தன். அவனுடைய காடு மாதிரி மனம் வீசும். அப்படிப்பட்ட அந்த கூந்தலையுடையவள் தலைவி. இரும்பல் ஒளிவரும் கூந்தல், நல்ல நல்ல காடு மாதிரி அடர்ந்த கூந்தலுடையவள், நல்ல மணக்கக்கூடிய கூந்தலுடையவள் தலைவி. அப்படிப்பட்ட நம்முடைய தலைவிக்கு நாம் வர்றோம்னு தெரிஞ்சா பெரும் பேதுருவல், நாம் வர்றோம்னு தெரிஞ்சா ரொம்ப மகிழ்ச்சி அடுவா. யாம் வந்தனம் எனவே, நான் வந்து அப்படி சொல்லக்கூடியவங்க யாரு, அப்படி தலைவி கிட்ட என்னுடைய வருகையை போய் தெரிவிக்கிறவங்க யார் இருக்கா, அப்படி சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, அப்படிப்பட்ட ஆட்கள் யாருமே இல்லையே, எனக்காக தலைவி கிட்ட போய் பேசுறதுக்கு ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த தலைவனானவன் தன்னுடைய அந்த மனத்துயரை அப்போ தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்வது போல சொல்லி அப்போ தோழிக்கு தெரிவிக்கிறான். அப்போ இதை கேட்ட தோழி என்ன நினைப்பா அப்படின்னா, ஓ தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சதுனால ரொம்பவுமே கஷ்டப்படுறான் போல, அப்போது தலைவி கிட்ட போய் சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு வருவாள். அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த தோழிக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் சொல்கிறான். ஆனால் வெளிப்படையாக அந்த தோழிகிட்ட அவன் உதவி கேட்கல, எனக்கு யாராவது இப்படி ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இதை கேட்டு தோழி உதவி செய்வாள் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த தலைவன் தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்வதாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பொருளை மறுபடியும் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அப்போ நீரில் வளரக்கூடியது அந்த அந்த ஆம்பல். அந்த ஆம்பலினுடைய தண்டு பகுதி பார்த்தீங்கன்னா துளையுடையதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆம்பல் தண்டை நாரை உரிச்சது மாதிரியான நிறம் கொண்டவள் தலைவி. அது மட்டும் இல்லாமல் குவளை மலர் போன்ற கண்களை உடையவள், தேமல் படர்ந்த அடிவயிறு உடையவள், பெரிய தோளை உடையவள், இளமை பொருந்தியவள். அப்படிப்பட்ட தலைவி கிட்ட போய் என்னுடைய வருகையை சொல்லக்கூடியவங்க யாராவது இருந்தால் அவங்கள பார்த்து இவங்க யாருன்னு அவ கேட்க மாட்டா. குறிஞ்சி நில வழியில அந்த குமிழ மரத்தினுடைய அந்த பழங்கள் அப்படியே வளைந்த மூக்கு கொண்ட மூக்கு மாதிரி இருக்கும். அது அங்கே இருக்கக்கூடிய மான்களுக்கு உணவாகும். அப்படிப்பட்ட அந்த காடு, வல்விலோரியினுடைய காடு. அந்த அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா மனம் வீசும். அந்த தலைவனுடைய அந்த கூந்தல்லேருந்து மனம் வீசும். அந்த வல்வில் ஓரினுடைய காட்டில் மனம் வீசுவது போல அந்த தலைவனுடைய அந்த மனம் மிகுந்த அந்த கூந்தல் இருக்கும். அப்படிப்பட்ட தலைவிகிட்ட போய் நம்முடைய வருகையை சொல்லக்கூடியவங்க இருந்தால் அவ ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைவா. அப்படிப்பட்டவங்களை நான் பெறலையே, என்னுடைய வருகையை சொல்லக்கூடியவங்களை யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.